وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1443 ஜமாதுல் ஆஹிரா மாதம் 18ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ் ஷேக் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் மென்மையின் நன்மைகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். யார் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கிறார்களோ அவர்கள் உயர்வு பெறுவார்கள். நிச்சயமாக இறையச்சமுடையவர்கள் பாதுகாப்பான இடத்தில் இருப்பார்கள், மேலும் நீரூற்று சுவனச்சோலைகள் இருப்பார்கள் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் அவனுக்கு கிடைக்கக்கூடிய விடயங்களில் மிகவும் பெருமதியானது, மிகவும் பெருமதி மிக்கது நன்னடத்தைகளாக இருக்கிறது, நட்பண்பாக இருக்கிறது. மென்மையாக நடந்து கொள்வது, அதே போன்று இரக்கமாக நடந்து கொள்வது என்பது ஒரு தகமையின், ஒரு ஆளுமையின் அடையாளமாக இருக்கிறது, அலங்காரமாக இருக்கிறது. சிறப்புகளின் ஆபரணமாக அந்த நற்குணம், நற்செயல் இருக்கிறது. இரக்கம் என்பது ஞானத்தின் தலையாக இருக்கிறது. அதே போன்று பாதுகாப்பு கோட்டையாகவும் இருக்கிறது. மென்மையான தன்மை, மென்மையான பண்பு என்பது புத்தியுள்ளவர்களின் தெளிவான பாதையை அடையாளம் காட்டும். சிறப்பு மிக்க நல்லவர்களின் ஒரு அடையாளமாக, பண்பாக அது இருக்கும். அதே போன்று வெற்றியின் இறக்கையாகவும் அந்த மென்மைதான் அமைந்திருக்கிறது. ஒரு கவிஞர் கூறுகிறார், மென்மை என்பது அபிவிருத்தியாகும், அமைதி, நிதானம், ஞானம் என்பது தலைமைத்துவமாகும். எனவே மென்மையில் நீ அமைதியாக இருப்பாயாக, அப்போது நீ வெற்றி பெறுவாய் என்று கூறுகிறார். அதே போன்று ஆயுதம் ஏந்திய ஒரு வீரர் தேவைகளை அடைந்து கொள்வதை விட மென்மையாக நடந்து கொள்வதன் மூலம் தேவையை நிறைவேற்றிக் கொள்வது போன்று ஆயுதத்தின் மூலமாக அடைந்து கொள்ள முடியாது. ஊரிலே இருக்கக்கூடியவர் மென்மையாக இருப்பதென்பது வேண்டப்பட்ட ஒரு விடயமாகும். அதே நேரத்தில் பயணத்தில் இருக்கின்ற போது மென்மை என்பது மிகவும் வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது.
நீ பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுவாயாக, உனது வார்த்தை உனது புத்தியையும் அல்லது குறைகளையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று கூறுகிறார். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு செய்தியிலே, யாருக்கு மென்மையின் அதிகமான பகுதி கொடுக்கப்பட்டுள்ளதோ அவர் அதிகமான நன்மைகள் கொடுக்கப்பட்டவராக கருதப்படுவார். யார் மென்மையை இழக்கின்றாரோ அவர் நன்மையில் அதிகமானவற்றை இழக்கின்றார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, நிச்சயமாக இன்னல்லாஹ ரஃபீகுன், அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையை விரும்புகிறான், கருமங்கள் அனைத்திலும் மென்மையானதை அல்லாஹ் விரும்புகிறான். நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன், மென்மையை நேசிக்கின்றான். மென்மையினூடாக அந்த பண்பினூடாக கிடைக்கப்பெறக்கூடிய விடயங்களை வன்முறையினூடாகவோ அல்லது வேறு ஒன்றினூடாகவோ பெற்றுக்கொள்ள முடியாது. மென்மையின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைதான் அங்கே முதன்மை பெறும். நிச்சயமாக மென்மை எந்தெந்த விடயங்கள் இருக்கிறதோ அவைகள் அழகு பெறும். எப்போது அந்த மென்மை இழக்கப்படுகிறதோ அது விரும்பத்தகாததாக ஒரு கெட்டதாக மாறிவிடும். மென்மை என்பது பொதுவாக எல்லா நிலைகளிலும் ஒரு நெகிழ்வு தன்மையை கொண்டதாக இருக்கும். வார்த்தைகள், செயல்களில் ஒரு மென்மையான போக்கை அது காட்டும். அழகிய செயல்களிலே அது மென்மையை காணலாம். மென்மையை எல்லா இடத்திலும் முற்படுத்த வேண்டும். அதே போன்று மிகவும் அண்மித்தவைகளை தான் அது சரி காண்பதற்காக அது உதவி புரியும். ஒன்றுக்கு பதிலாக நாம் செய்கின்ற போது அழகானவற்றையே, மிகவும் அழகான ஒன்றைத்தான் திருப்பி செய்ய வேண்டும். தீவிரம், அவசரம் போன்றவைகளை விட்டுவிட வேண்டும். வன்முறை, கடுமை, கூர்மையான வார்த்தைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று வார்த்தைகளிலும் செயலிலும் கடுமையான வார்த்தைகளூடாக அல்லது கோபம், கல் நெஞ்சம் போன்றவைகளை வெளிப்படுத்தி விட வேண்டும். அதாவது அதனை அப்புறப்படுத்தி விட வேண்டும். நீதிக்கு மாற்றமாக நீதியின் எல்லை கோட்டை தாண்டிவிடக் கூடாது. எல்லா நிலைகளிலும் அழகானவற்றையும் மென்மையானவற்றையும் இலகுவானவற்றையுமே எடுத்துக்கொள்ளல் வேண்டும். சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய முடிச்சுக்கள் அவிழ்ந்து விட மாட்டாது, பிடிவாதம் தொடர்ந்த வண்ணம் இருக்கும். இதன் காரணமாக அவர்களுடைய கை மென்மை அடைய மாட்டாது, அவர்களுடைய கஷ்டம் நீங்க மாட்டாது. இதன் காரணமாக அதன் இரண்டாவதாக அதனுடைய அந்த பண்பு, அந்த இறுக்கமான பண்பு, தீவிரமான தன்மை என்பது தொடர்ந்து முரண்பாட்டையே தோற்றுவித்துக் கொண்டிருக்கும். தொடராக கஷ்டம், கல் நெஞ்சம், அவசர புத்தி, அறியாமை, ஏமாற்றம் போன்றவைகளைத்தான் இது ஈட்டித் தரும். அவர்கள் கருமங்கள் நிலைமைகளிலே எவ்வாறு அழகாக கையாள வேண்டும் என்று அறிய மாட்டார்கள். எவரிடத்தில் கருமங்களிலே விடயங்களிலே மென்மை இழக்கப்படுகிறதோ அவர் பல சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். யார் கோபத்துக்கு அடிமையாகிறாரோ, யார் கோபத்துக்கு வழிபடுகிறாரோ அவருடைய ஒழுக்கம் அவரை விட்டு சென்றுவிடும். அவர் ஒழுக்கத்தை இழந்து விடுவார். யார் மென்மையையும் இரக்கத்தையும் விட்டு விடுகிறாரோ அவருடைய தோழர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அவரை விட்டு ஒதுங்கி விடுவார்கள், வெறுப்பார்கள். எனது சிறிய மகனே, உனக்கு துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது நீ அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிப்பாயாக. நிதானம் அமைதியினூடாக கிடைக்கப்பெறக்கூடியவைகள் மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். இந்த மென்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று புத்தியுள்ளவர்கள், நல்லவர்கள், சஹாபாக்கள் செய்த உபதேசங்களை நாம் பார்ப்போமானால், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதுகிறார்கள், நன்மையிலே ஒரு விடயத்தை விளங்க தேடுவதென்பது, விளக்கத்தை தேடுவதென்பது அது அதிகமும் நேர்வழியுமாகும். நிச்சயமாக புத்தியுடையவன், நேர்வழியை தேடக்கூடியவன் அவசரப்பட மாட்டான். நிச்சயமாக யார் அமைதியையும் நிதான போக்கையும் இழக்குகிறானோ அவன்தான் இதனை இழக்கக்கூடியவனாக இருப்பான். அதே நேரத்தில் உண்மையை அடைந்து கொள்ள வேண்டும், உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று உறுதிப்படுத்தக்கூடியவன் அவன் சரியான பாதையிலே பயணிக்கின்றான், அல்லது சரியானதை எத்திக் கொள்வதற்கு அவன் பயணித்துக் கொண்டிருக்கிறான். அவசரப்படக்கூடியவன், தீவிரப்படக்கூடியவன் தவறிழைக்கிறான், அல்லது தவறை அடைந்து கொள்வதற்கு அவன் எத்தி நிற்கிறான். நிச்சயமாக இந்த மென்மையினூடாக யார் பயன்பெறவில்லையோ அவர்களுக்கு விசாலத்தன்மையினூடாக எந்த பயன்பாடுகளும் வரப்போவதில்லை, தீங்குதான் அவனை எட்டிக்கொள்ளும். யார் அனுபவத்தினூடாக பயன்பெறவில்லையோ அவர் உயர்ந்த இடத்தை அடைந்து கொள்ள மாட்டார். யாருடைய அந்த ஞானமும் புத்தியும் அவனுடைய ஆசையையும் மடமைத்தனத்தையும் எத்திக்கொள்ளவில்லையோ அவர் வெற்றி அடைய மாட்டார். எனவே அவனுடைய ஞானம் என்பது மனோ இச்சைக்கு கட்டுப்படுவதையும் அறியாமைக்கு அடிமையாகுவதை விட்டும் அவனை பாதுகாக்க வேண்டும். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அமல்களிலே மிகவும் அல்லாஹுக்கு விருப்பமானது ஒரு மனிதன் அவனுக்கு தீங்கு செய்கின்ற போது, அவன் அதற்கு பிரதி உபகாரமாக பழிக்கு பழி வாங்குவதற்கு சக்தி இருந்தும் கூட மன்னிப்பதென்பதுதான் அல்லாஹுக்கு விருப்பமான செயல்களில் ஒன்றாக இருக்கிறது. கோபம் வருகின்ற போது அதனை அமுல்படுத்துவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு சக்தி இருந்தும் கட்டுப்படுத்துவது சிறந்த பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது. அடியார்களுடன் இரக்கமாக நடந்து கொள்வதும் அல்லாஹுக்கு விருப்பமானதாகும். அதே போன்று இப்னுல் கய்யிம் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, நிச்சயமாக அல்லாஹ் இரக்கமுள்ளவன், இரக்கப்படக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவன். நிச்சயமாக அடியார்களில் இரக்கமுடையவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ் மறைக்கக்கூடியவன், அடியார்களுடைய குறைகளை மறைக்கக்கூடியவர்களை விரும்புகிறான். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அடியார்களை மன்னிக்கக்கூடியவனை விரும்புகிறான். அல்லாஹ் மென்மையானவன், அடியார்களுடன் மென்மையாக நடந்து கொள்பவர்களை விரும்புகிறான். அதே நேரத்தில் கல் நெஞ்சம், குரோதத்தனத்தை வெறுக்கிறான். அல்லாஹ் அதாவது மென்மையாக நடந்து கொள்வதை விரும்புகிறான். அல்லாஹ் ஞானம் உள்ளவன், ஞானத்தை விரும்புகிறான். நன்மை செய்யக்கூடியவன், நன்மையையும் நன்மை செய்யக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் நீதியாளன், நீதியாக நடப்பவர்களை நேசிக்கிறான். குறைகளை மன்னிக்கக்கூடியவன், அடியார்களுடைய குறைகளை மன்னிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அடியார்களுடைய பண்புகள் எவ்வாறு இருக்கிறதோ அதே போன்றுதான் அவர்களுக்கு பிரதி உபகாரம் வழங்கப்படுகிறது. யார் மன்னிக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை மன்னிக்கிறான். யார் விட்டு கொடுக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விட்டு கொடுக்கிறான். யார் மக்களுக்கு உண்மையாளர்களாக நடக்கிறார்களோ அல்லாஹும் உண்மையாளராக நடக்கிறான். யார் அடியார்களுடன் இரக்கமாக, மென்மையாக, நளினமாக நடக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய இரக்கமாக நடக்கிறான். அருள் புரிந்தால் அல்லாஹ் அருள் புரிகிறான். அவர்களிடம் அழகான முறையில் நடந்து கொண்டால் அல்லாஹும் அழகான முறையில் நடந்து கொள்கிறான். கொடை வழங்குகின்ற போது அல்லாஹ் அவர்களுக்கு கொடை வழங்குகிறான். அடியார்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்கின்ற போது அல்லாஹ் அவருக்கு பயனளிக்கிறான். குறைகளை மறைக்கின்ற போது அல்லாஹ் அவனது குறையை மறைக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை ஒரு அடியான் புறக்கணித்து நடக்கிறானோ அவனை அல்லாஹ் புறக்கணிக்கிறான். அதே நேரத்திலே சேர்ந்து நடக்கின்ற போது அவனை அல்லாஹ் சேர்ந்து நடக்கிறான். பிறர்களுடைய குறைகளை யார் துருவி துருவி ஆராய்கிறார்களோ அவனுடைய குறையை அல்லாஹ் ஆராய்வான். யார் அந்தரங்கங்களிலே அந்தரங்க விஷயங்களிலே மோசடி செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்துவான். யார் பிறருக்கு பயனுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அல்லாஹ் பயனுள்ள நன்மையான விடயங்களை யார் பிறருக்கு நன்மைகள் போய் சேர வேண்டும் என்பதை தடுக்கிறார்களோ அல்லாஹ் அவனுக்கு அந்த தடுக்கக்கூடிய மனிதனுக்கு நன்மை சேருவதை தடுக்கிறான். யார் மக்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்களோ அல்லாஹ் அவருக்கு கஷ்டங்களை கொடுக்கிறான். யார் தந்திரோபாயத்தில் ஈடுபடுகிறார்களோ அல்லாஹும் அவருக்கு தந்திரம் செய்கிறான். யார் சதிமோசம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹும் சதிமோசம் செய்கிறான். யார் ஒரு அடியானுடன் எப்பேற்பட்ட பண்புகளுடன் நடந்து கொள்கிறானோ அதே போன்றுதான் அல்லாஹும் நடந்து கொள்வான். எனவே ஒரு அடியான் பிறருடன் நடந்து கொள்கின்ற போது நட்பண்புகளுடன் நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு நட்பண்புகளுடன் நடக்கின்ற போது அல்லாஹும் நமக்கு நன்மைகளையே கொண்டு வருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வீட்டுக்கு நன்மையை நாடுவான் என்றால் அவர்களுடைய வீட்டின் வாயிலிலே மென்மைத்தனத்தை, இரக்கத்தை அவன் கொண்டு வருவான். யார் மென்மைத்தன்மையை, கருணைத்தன்மையை இழக்கிறார்களோ அவர்கள் நன்மையை இழக்கப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். யாருடைய வீடு அழகு பெறுகிறதோ அங்கே மென்மை என்பது அலங்காரமாக, ஆபரணமாக இருக்கும். அவங்க மென்மை என்பது வார்த்தைகளில் அமையும். அதே போன்று அவர்களுக்கு மத்தியிலே கருணையும் இரக்கமும் நன்மைகளும் அழகு பெறக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அமைதியும் நிதானமும் அந்த வீட்டை குடிகொள்ளும். யார் அந்த வீட்டை அமைதியற்றதாக அந்த மென்மைத்தன்மையை இழக்கச் செய்கிறார்களோ அங்கே விதண்டாவாதங்களும் ஒரு விதமான பதட்டமும் தான் ஏற்படும். அங்கே ஒரு விதமான குழப்பமும் ஒருவருக்கொருவர் வாதாடக்கூடிய ஒரு தன்மையும் தான் ஏற்பட்டு குழப்பங்கள் ஏற்படும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் ஒரு கூறிய செய்தியை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு எந்த வீட்டினருக்கு நன்மையை நாடுகிறானோ அந்த வீட்டிலே மென்மையை அல்லாஹ் நுழைவிக்கின்றான் என்று கூறுகிறார்கள். எப்போது ஒரு வீட்டிலே இந்த மென்மைத்தன்மை, இலகுத்தன்மை, நிதானத்தன்மை இழக்கப்படுகிறதோ அங்கே முரண்பாடுகளும் கருத்து வேற்றுமைகளும் சண்டை சச்சரவுகளும் தான் ஏற்பட்டு அவர்களுக்கு மத்தியிலே சந்தேகங்களும் தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற முறைப்பாடுகளும் இவ்வாறு ஒருவருக்கொருவர் பல பிரச்சனைகள் தான் அங்கே ஏற்படும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு கரடுமுரடான கல் நெஞ்சமான நிலையிலே இருக்கின்ற போது இரக்க குணத்தை வெளிப்படுத்துங்கள். உறவினர்களை துண்டித்து நடக்க வேண்டும். அதாவது துண்டித்து நடக்கின்ற ஒரு வேளை வருகின்ற போது நீதமாக நடந்து கொள்ளுங்கள். கல் நெஞ்சமாக கரடுமுரடாக இருக்கின்ற போது மென்மையை கடைபிடியுங்கள். உறவினரை துண்டித்து நடக்கக்கூடிய ஒரு கட்டம் வருகின்ற போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நீதமாக நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்று ஒரு கவிஞர் கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் பாதுகாத்த வீட்டை உடையவர்களே, அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் சேர்ந்து நடவுங்கள், ஒருவரை ஒருவர் உறவாடுங்கள்.
தனிமைக்கு துணையாக இருங்கள். நீங்கள் பழைய நிலையிலிருந்து அவைகளையெல்லாம் மறந்து நீங்கள் ஒரு தூய்மையான இடத்துக்கு மீண்டு வாருங்கள். உங்களுக்கு மத்தியிலே உள்ள குழப்பங்களையும் பிளவுகளையும் சீர் செய்து கொள்ளுங்கள். பிரிவுகளை விட்டுவிட்டு ஒற்றுமைப்படுங்கள். உங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய குரோதங்களை மன்னித்தல், விட்டு கொடுத்தல், பரந்த மனதுடன் நடந்து கொள்ளல் போன்ற பண்புகளினூடாக கெட்டவைகளை, அந்த கெட்ட நெருப்புகளை அணைத்து விடுங்கள். யார் உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்பு கொடுங்கள். உங்களிடத்திலே யார் அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும், பழைய குறைகளை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு உங்களது பொருத்தத்தை கொடுங்கள். எனவே சொல்லப்படுகின்றது, ஒரு மனிதன் உங்களுக்கு கேடு செய்கிறான், அது ஒரு மனிதனுடைய குறையாக கேவலமான பண்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டு உங்களிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்கிறான், தனது குறையை முறையிடுகிறான், அவனுக்கு மன்னிப்பு கொடுப்பதுதான் அவனுக்கு நன்மையாக இருக்கிறது. தவறு செய்தவன் மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்கப்படக்கூடியவன் மன்னிப்பை வழங்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஒரு மனிதனிடத்திலே வேண்டப்பட்ட மென்மை என்பது, இலகுத்தன்மை என்பது படித்தவர்கள், படிக்காதவர்கள், கேட்கக்கூடியவர்கள் அனைவர்களுடனும் நாம் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கேட்கின்ற போது அந்த கேள்விகளுக்கு தெளிவுகளை வழங்க வேண்டும். உண்மையையும் அவர்களுடைய நோக்கத்தையும் சுருக்கமாக எடுத்துரைக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்கள் சுமந்து கொள்ள முடியாத சக்தி பெறாத விடயங்களை விட்டுவிட வேண்டும். அவர்களுக்கு தெரியாத அறியாத விடயங்கள் இருக்கின்ற போது அவர்களை மன்னித்து விட வேண்டும். அவர்கள் அதாவது அவர்களுக்கு தெரியாத விடயங்களை மென்மையாகவும் இரக்கமாகவும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மாறாக கல் நெஞ்சமாகவோ கரடுமுரடாகவோ காரசாரமாக நடந்து கொள்ளக்கூடாது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், கேட்கக்கூடியவர்களை நீங்கள் விரட்ட வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதற்கு விளக்கம் கூறுகின்ற போது, அதாவது கேட்கக்கூடியவர் ஒரு மார்க்கத்தை அறிவை கேட்கக்கூடியவர் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. எனவே மார்க்கம் சம்பந்தமாக விளக்கத்தை வேண்டி நிற்பவரை நீங்கள் வருட்ட வேண்டாம் என்று கூறப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸ் துறை சார்ந்தவர்களை பார்த்து கூறுகின்ற போது, மர்ஹபன் பி அஹிப்பத்தி ரசூலில்லா, அல்லாஹ்வின் நேசர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசர்களே என்று அந்த ஹதீஸ் துறை தோழர்களை அழைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
அதே போன்றுதான் அபு ஹாரூன் அல் அப்தி அவர்கள் கூறுகின்ற ஒரு செய்தியிலே, நாம் அபு சயீத் அவர்களிடத்திலே நாம் இருக்கின்ற போது அவர்களை பார்த்து கூறினார்கள், மர்ஹபன் பி வசியத்தி ரசூலில்லா, அல்லாஹுடைய தூதருடைய வசியத்தை கொண்டு அவர்களை வரவேற்ற செய்தியை ஹதீஸ்களிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு முஆவியா இப்னு அல் ஹக்கம் அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தியிலே, நாம் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழக்கூடியவர்களாக இருந்தேன். அந்த நேரத்திலே எனக்கு தும்மல் போய் இன்னும் ஒருவர் தும்மல் போய் அவருக்கு நான் அல்ஹம்துல்லா என்று கூறிய போது யர்ஹமுகல்லாஹ் என்று கூறினேன். இந்த நேரத்திலே மக்கள் எல்லாம் என்னை திரும்பி பார்த்தார்கள், என்னை வித்தியாசமாக பார்த்தார்கள், தங்களது துடைகளிலே கைகளை அடித்துக் கொண்டார்கள். அப்போது நான் வாய் மூடி மௌனித்து விட்டேன். நபி அவர்கள் தொழுததற்கு பின்னால் எனது அந்த நிகழ்வுகளை படித்து தந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை வெறுக்கவோ அல்லது ஏசவோ அடிக்கவோ இல்லை. இந்த செயலை புரிய வைப்பதற்காக அவர்கள் கூறிய விதம், இன்ன ஹாதிஹி ஸலாத லா யஸ்லுஹு ஃபீஹா ஷைஉன் மின் கலாமின் நாஸ், நிச்சயமாக தொழுகையிலே இது போன்ற வார்த்தைகள் ஆகமாக்கப்பட்டதல்ல என்று கூறி, நிச்சயமாக தொழுகையிலே தஸ்பீஹும் தக்பீரும் குர்ஆனை ஓதுவதும் தான் என்று அந்த தொழுகையிலே பேசிய மனிதருக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த சம்பவத்தை ஹதீஸ்களிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உச்சகட்ட பண்பை வெளிப்படுத்தக்கூடியதாக, நபி அவர்களுடைய பண்புக்கும் சான்றாக இந்த நிகழ்வு அமைந்திருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அறியாதவர்களுடன் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். கற்றுக் கொடுத்தலிலே மென்மை தன்மையை கடைபிடிக்க வேண்டும். விளக்கங்கள் வழங்குகின்ற போது விளங்குவதற்கு இலகுவான தன்மைகளை இலகுபடுத்தி கொடுக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, பள்ளியிலே ஒரு காட்டு அரபி சிறுநீர் கழித்து விட்டார். இந்த நேரத்திலே அவரை சூழ்ந்தவர்கள் மிகவும் வித்தியாசமாக நடக்க முற்படுகின்ற போது நபி அவர்கள் அவரை விட்டுவிடுமாறு கூறி இறுதியிலே அந்த சிறுநீர் கழித்த இடத்திலே ஒரு தண்ணீர் வாளியை ஊற்றுமாறு வேண்டிவிட்டு அந்த மனிதரை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகவும் நளினமான முறையிலே மென்மையான முறையிலே அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். நிச்சயமாக பள்ளிவாயல் என்பது சிறுநீர் கழிப்பதற்கோ அருவருப்பான விடயங்களை செய்வதற்கோ ஏற்படுத்தப்பட்டதல்ல. இது அல்லாஹ்வின் நினைவு கூறுவதற்கு ஏற்படுத்தப்பட்டது, தொழுவதற்கு, குர்ஆன் ஓதுவதற்கு ஏற்படுத்தப்பட்டது என்று அவர்களுக்கு நபி அவர்கள் மிகவும் மென்மையாக அவர்கள் உபதேசம் செய்தார்கள். இந்த பண்புகள் எல்லாம் ஹதீஸ்களிலே பதியப்பட்டுள்ளது. இது நமது வாழ்விலே மென்மை தன்மையை கடைபிடிப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நாம் உபதேசம் செய்கின்ற போது, பிறருக்கு ஆலோசனைகள் கூறுகின்ற போது நாம் மென்மையை கடைபிடிக்க வேண்டும். மென்மையான முறையிலே, இலகுவான முறையிலே உபதேசங்கள் செய்கின்ற போது அந்த உபதேசத்தை, அறிவுரையை ஏற்றுக்கொள்வதற்கும் அதனூடாக பயன்பெறுவதற்கும் நாம் எதனை குறிக்கோளாக கொள்கிறோமோ அதனை அடைந்து கொள்வதற்கும் அந்த மென்மை தன்மையான உபதேசம் ஒரு காரணமாக அமையும். உண்மையிலே மென்மை தன்மைக்கு கிடைப்பதை போன்ற பயன்பாடுகள் வேறு மாற்றமான விடயங்களிலே இது போன்ற நன்மைகளை அடைந்து கொள்ள முடியாது. அதாவது மனிதர்கள், இமாம் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அபு அப்துல்லா அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன், மனிதர்கள் மென்மையை விரும்புகிறார்கள், நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற விடயத்திலே அவர்கள் மென்மையை விரும்புகிறார்கள், அங்கே அதற்கு மாற்றமானதை அவர்கள் விரும்பவில்லை. நிச்சயமாக ஒரு மனிதன் பகிரங்கமான பாவத்தை செய்வான் என்றால் அவனுக்கு பகிரங்கமாக அதனை எத்தி வைப்பது கடமையாகும். அன்பார்ந்தவர்களே, எனவே எல்லா நிலைகளிலும் இந்த மென்மை என்பது உபதேசம் செய்கின்ற போது கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். வார்த்தைகளிலே மென்மை தன்மையை பயன்படுத்த வேண்டும். ஒரு விடயத்தை விளங்கப்படுத்துகின்ற போது அழகான முறையிலே விளங்கப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். சமூகத்துக்கு மத்தியிலே இருக்கின்ற போது ஒரு குறையை சுட்டு காட்டுவதென்பது, ஒருவருடைய தவறை பகிரங்கப்படுத்துவதென்பது ஒரு கேவலமான விடயமாகும். ஏனென்றால் இவ்வாறாக குறையை சுட்டி காட்டுவதென்பது அதனை விட்டு விரண்டோடுவதற்கும் எதிர்பார்க்கப்படக்கூடிய பலனை இழப்பதற்கும் அந்த முறை ஒரு காரணமாக அமைந்துவிடும். முன்னோர்கள் ஒரு மனிதருக்கு உபதேசம் செய்வதென்றால் அவர்களுக்கு ரகசியமாக உபதேசம் செய்வார்கள். அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்றால், ஒரு அடியான் ஒரு அடியானுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்றால் இருவருக்கு மத்தியிலே ரகசியமாக அந்த உபதேசம் நடைபெற வேண்டும். அதே நேரத்திலே அந்த உபதேசம் என்பது ஒரு குறைகளை சுட்டி காட்டுவது என்பது பகிரங்கமாக அமையும் என்றால் அது பாரதூரமானதாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மோமின் என்பவன் குறைகளை மறைப்பான், ரகசியமான முறையில் உபதேசம் செய்வான். கெட்டவன் தான் குறைகளை பகிரங்கப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். அதே போன்று முன்னோர்கள் உபதேசம் செய்கின்ற போது, ஒரு மனிதனிடத்திலே குறை காண்கின்ற போது அவனை அழைத்து ரகசியமான முறையிலே ஆலோசனை கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, உங்களது பெற்றோர்களுடன் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள், உங்களது தாய்மார்களுடன் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். வயது முதிர்ந்தவர்கள், அறிஞர்கள், உங்களுக்கு வயதுக்கு மூத்தவர்கள், இவர்களுடன் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களை முற்படுத்துங்கள், சங்கைப்படுத்துங்கள், கௌரவப்படுத்துங்கள், அவர்களை உயர்வுபடுத்துங்கள். இயலாதவர்கள், நோயாளிகளை நீங்கள் இரக்கமுடன் நடந்து கொள்ளுங்கள். தேவையுடையவர்கள் அவர்களுக்கு உதவியாக இருங்கள், அவர்களை நெருங்குங்கள். ஏழைகள், மிஸ்கீன்கள், இயலாதவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். அவர்களுடைய அன்பாகவும் கருணையாகவும் நடந்து கொள்ளுங்கள். பெண்கள், சிறுவர்கள் அவர்களுடைய இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய உரிமைகளையும் கடமைகளையும் நிறைவேற்றுங்கள். கூலி தொழில் செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு பொறுப்பாக அவர்களை ஆக்கியிருக்கிறான். அவர்களுக்கு அவர்களுடைய சக்திக்கு மேற்பட்ட விடயங்களை செய்யுமாறு ஏவாதீர்கள். அவர்களுக்கு தகுதியான விடயங்களை தடுத்து விடாதீர்கள். அவர்கள் வெறுக்கக்கூடிய எதையும் அவர்களுடைய காதுகளுக்கு எட்டு செய்து விடாதீர்கள். கால்நடைகளுடனும் கூட இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் அதைத்தான் உங்களுக்கு ஏவுகிறது. கால்நடைகளிலே பிரயாணம் செய்கின்ற போது, அங்கே பசுமையான நிலங்கள் வரும்போது அமைதியாக செல்லுங்கள். அந்த கால்நடைகளுக்கு உணவுண்பதற்கு சந்தர்ப்பத்தை கொடுங்கள். அதே நேரத்திலே வறட்சியான காலத்திலே பயணிக்கின்ற போது வேகமாக சென்று விடுங்கள். கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று கொடுக்க வேண்டாம் என இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், பசுமையான பசும் புல்கள் அதிகமாக இருக்கின்ற வேளையிலே பயணித்தால் அந்த ஒட்டகங்களுக்கு அதனுடைய உரிமையை அந்த பூமியில் மேயக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுங்கள். வறட்சியான காலத்திலே பயணித்தால் அவசரமாக பயணிங்கள் என்று இஸ்லாம் நமக்கு போதிக்கின்றதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இரக்கம் என்பது, மென்மை என்பது, நிதானம் என்பது, நளினம் என்பது எல்லா விடயங்களிலும் இருக்க வேண்டும். எனவே இவ்வாறாக நாம் மென்மையாக நடந்து கொள்கின்ற போது ஆபத்துக்கள், பயங்கரமான விடயங்களை விட்டும் அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு இவைகள் ஒரு காரணமாக அமையும். எனவே நமது வார்த்தைகள், செயல்கள், நடவடிக்கைகள் அனைத்திலும் இஸ்லாம் எவ்வாறு மென்மையான போக்கை கடைபிடிக்குமாறு எம்மிடத்தில் வேண்டுகிறதோ அந்த மென்மையை கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.